ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Sakthi channel. இந்த வீடியோவில் texture wall putty design தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பட்டி எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, அதுக்கு தேவையானது வந்து தண்ணி, மணல், வெள்ளை சிமெண்ட்டு, இது கூட வந்து இந்த பாலிமர் கெமிக்கல்னு ஒன்று மிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இது செய்கிறாங்க. அதனால தான் texture wall putty design நம்ம பண்ணக்குள்ள வந்து இந்த நார்மலாக வர இந்த செவுத்துல கிராக்கு, சின்ன சின்ன ஆணி ஹோல்ஸ் எல்லாம் வந்து ஃபில் ஆகிட்டு செவுரு வந்து பாதுகாக்கும். அது குறைஞ்சது வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு லைஃப் கொடுக்கும். அதனால தான் இது பண்ணுறது ரொம்ப பெனிஃபிட்னு நான் சொல்லுவேன். நான் வாலை டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து அது சாம்பிள் வந்து ஒரு அஞ்சு டிசைன் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி, அதனால தான் அந்த அஞ்சு டிசைன் நீங்கள் போட்டு காமிங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னதால் வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு அவர். இதை டிசைன் வந்து பண்ணுறதால எவ்வளோ பெனிஃபிட்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, இது முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கம்மி ரேட்டு தான், ரொம்ப கம்மியிலே பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு அம்மா லுக்காக இருக்கும். ஏன்னா இது இந்த ஒர்க்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும், எவ்வளோ டிசைன் நல்லாயிருக்குன்னு சொல்லி. இதில் சிங்கிள் கோட் கலரும் கொடுக்கலாம், டபுள் கோட் கலரும் கொடுக்கலாம். இந்த டிசைன்லாம் வந்து எப்படி பண்ணணும்னு நிறைய பேத்துக்கு தெரியாது இது. அதனால தான் இந்த வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டா அவங்கவுங்க வீட்டுக்கு இதுமாதிரி டிசைன் பண்ணலாம், ரொம்ப குறைந்த விலையில் பண்ணலாம். இதெல்லாம் ரேட்லாம் கம்மி தான் இது செய்கிறதுக்கு. இது செய்கிறதால வந்து வீடு எந்த அளவுக்கு அழகாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இது சின்ன சாம்பிள் தான் வீடியோ ப போட்டுன்னுக்கிறேன். இது செவுத்தில் வந்து ஃபுல்லாக டிசைன் பண்ணக்குள்ள வந்து அது ஃபுல் வீடியோ எடுத்து போடுவேன். அது அந்த ஒர்க்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த சாம்பிள் வீடியோவை வந்து ஃபைனல் வந்து எப்படி ட ஃபைனல் டச் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல் ஒயிட்டில் தான் பண்ணுறாங்க. அந்த டிசைன் காமிக்கிறதுக்கோசரம் ஒரு அஞ்சு டிசைன் போடுறாங்க. லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தா மட்டும்தான் இவங்க பண்ணுற ஒர்க்கு எப்படி பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃப ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிசைன் எந்த அளவுக்கும் தெரியும். ஃபைனல் டச் வரைக்கும் பா பார்த்தா தான் அந்த ஃபைனலாக டிசைன் பண்ணக்குள்ளே இந்த ஒர்க்கு எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு வந்து எல்லாத்துக்கும் தெரியும்.
இந்த பெயிண்டர் பாருங்கள், சின்ன குச்சி போதும் என்னோடய வித்தையை காமிக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்களே, அதே போல் ஒரு சின்ன குச்சி எடுத்துக்கிட்டாரு. டிசைனை எவ்வளோ அழகாக பண்ணுறாரு. ஃபைனல் டச் சொல்லியிருந்தாங்களே, ஒரு ஃபைனல் டச் கொண்டு வந்துட்டார் பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காரு. நினச்சி கூட பார்க்கல நான். இன்னும் ஃபைனலும் ஃபுல்லாக ஃபைனல்னால் ஃபுல்லாக முடிக்கலை. இன்னும் இன்னும் ஒரு டிசைன் இருக்குது. நாலு தான் பண்ணியிருக்காரு. சாம்பிள் வந்து நாலு தான் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு டிசைன் பெண்டிங் இருக்குது. அந்த பெண்டிங் டிசைனை வந்து நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல, நீங்களே அப்படியே லைவாக பாருங்கள். ஸோ அவ்வளோதானா? இதை கலர் பண்ணி காமிப்பாங்களா?
அவ்வளோதான். இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் பண்ணலாம்.
ம், நமக்கு பிடிச்ச கலர் பண்ணிக்கணும். இது பண்ணிட்டேன்.
டபுள் கலர் பண்ணிக்கலாம், சிங்கிள் கலர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டபுள் கலர் பண்ணாதான் ஹைலைட் தெரியும். சிங்கிள் கலரை விட இல்ல.
ஆமாம்,
இந்த டிசைனிங் பண்ணாவே டபுள் கலர் தான் பண்ணணுமே. ஆ
அவங்களுடைய விருப்பம். சிங்கிள் கலராக இது இதெல்லாம் ஜாயிண்ட்டு கிராக்கு
ம் அந்த ல இந்த லைனுக்கு வேணால் டபுள் கலர் பண்ண லைனுக்கெல்லாம் ஒரு கலர் வரும், மேலெல்லாம் ஒரு கலர் வரும்.
இல்லை, நாங்கள் அது சொல்லல. இந்த டெக்ஸ்சருக்கு டபுள் கலர் பண்ணலான்னு பண்ணிக்கலாம்.
ம்
நீங்கள் லைன் தனி கலர் கொடுத்துருக்கேன் அது.
என்ன டபுள் கலர் கொடுக்கல நல்லாயிருக்கும் இன்னும்.
ம்.
டிசைனு.
ம்
இப்போ இதுலேருந்து இன்னும் உங்களுக்கு காடியோடைய சைஸ் பெருசாக வேணும்னா எப்படினாலும் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே, அவ்வளோதானா அது?
ஆமாம், இருக்க டிசைன் இதுதான். நான் இந்த நார்மல் கல் ஸ்டோன்லேருந்து வச்சு எடுக்கிறது இது ஒன்று தான், இது அஞ்சு தான். அதுக்கப்புறம் நம்ம நமக்கு அந்த மாதிரி அதே போல் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம்மா, லைனிங்கு.
டைல்ஸ் டைல்
ம்.
சூப்பர்.